Welcome to Lotus Real Estate. Plot போடுறக்கூடிய land இது. ஸோ பிளாட்டு போடணும்னு பார்க்கக்கூடியவங்க இந்த லேண்டை பார்க்கலாம். மொத்தம் 2.25 ஏக்கர். இது மேலகிருஷ்ணன்புதூர். இதில் வந்துட்டு உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு ஒரு 300 அடி பக்கத்தில் வரும், 300க்கு மேலே இருக்கும். ஸோ அவ்வளோக்கு நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு வருது. இந்த லேண்டுக்கு பேக் சைடில் பார்த்தாக்கி டிடிசிபி அப்ரூவ்டு. ஸோ அது வந்து இந்த மட்டத்துலேருந்து உங்களுக்கு ஒரு 5 அடி குறைந்தான் வரும். இது வந்து உயரமான கண்டன் தான். ஸோ நல்ல ஒரு லேண்டு, உங்களுக்கு பிளாட்டு போடுறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது வந்து பஞ்சாயத்து தான். உங்களுக்கு வந்து எழுத்துக்கூலி எல்லாமே வந்து ரொம்ப குறைவு. ஸோ இது வந்து பிளாட் அடிக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் மேலகிருஷ்ணன்புதூர், காட்டுவளை, Thengamputhoor அந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்கன்னா இந்த லேண்டை பார்க்கலாம். இதே மாதிரி பின்னொரு லேண்டும் இருக்குது. அது வந்து 2 ஏக்கர். ஸோ அப்படி வந்து பிளாட் அடிக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா அந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணிட்டு நீங்கள் வாங்க, இடத்த பார்த்துக்கிட்டு ஓனர்கிட்ட டைரெக்டாக போய் பேசலாம். ஓகே, thanks for வாட்சிங்.